திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக அற்புதம். மார்ச் 15ஆம் தேதி வரை தொட்டதெல்லாம் தொடங்குவதற்கு தயாராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்களாகவே மேலதிகாரிகள் விஷயத்திலோ உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறவர்களிடத்திலோ தகராறு வைத்து கொள்ளக்கூடாது. தேகாரைக்கும் முதுகு, நரம்பு, இரத்த ஓட்டங்களை அடைக்கக்கூடிய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக எல்லாத்திற்கும் காரணம் மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளாதது, அதே கோபமாக இருப்பது. கிரகங்கள் அற்புதமான அமைப்பை தரும், எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. நரசிம்மரை பிடித்து கொள்வதும் நரசிம்ம மந்திரங்களை கேட்பதும் அற்புதமான காலகட்டம். பிபி, லோ பிபி, ஹார்மோன் குறைபாடுகள் இருக்கக்கூடிய கன்னியாராசிக்காரர்கள் சிறிது கவனமாக பார்த்து கொள்ளவில்லை என்றால் பெரிய கஷ்டத்தையும் பெரிய சங்கடத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். சைலண்டாக இருக்கக்கூடிய கன்னியாராசிக்காரர்களுக்கு வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். கொடுத்த வாக்கை அற்புதமாக காப்பாற்றலாம்.